விகடன் இணையதளம் மத்திய அரசால் முடக்கப்பட்டுள்ளதாக பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. பல இடங்களிலும் பலருக்கும் விகடன் இணையதளம் வேலை செய்யவில்லை. எனினும் மத்திய அரசிடமிருந்து இதுவரையிலும் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளதாக எந்தவித முறையான அறிவிப்பும் வரவில்லை. முன்னதாக விகடன் இணைய இதழான விகடன் பிளஸ் பிப்ரவரி 10ஆம் தேதி இதழில் அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் கைவிலங்கிட்டு அழைத்து வரப்பட்டதையும் பிரதமர் மோடி அது குறித்து பேசாமல் இருந்ததை குறிக்கும் விதமாக ஒரு கார்ட்டூன் வெளியிடப்பட்டிருந்தது. அது பாஜக ஆதரவாளர்களால் விமர்சிக்கப்பட்டதோடு பாஜக மாநில தலைவர் annamalaiயால் விகடன் நிறுவனத்துக்கு எதிராக மத்திய அரசிடம் புகாராகவும் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் பல இடங்களில் விகடன் இணையதளத்தை பயன்படுத்த முடியவில்லை என்று வாசகர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் அரசு தரப்பில் இதுவரை விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளதாக எந்த அறிவிப்பும் வரவில்லை. நூற்றாண்டு காலமாக விகடன் கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. எப்போதும் கருத்து சுதந்திரத்தை முன்வைத்தே இயங்குகிறோம், இயங்குவோம்.